வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம இந்திய பொருளியலில் இருக்க மொத்த நாட்டு உற்பத்தியும் அதன் வளர்ச்சியும் ஒரு அறிமுகம்னு அந்த லெசனை நம்ம இப்போ நடத்தணும். அதுக்குரிய ஷார்ட் நோட்ஸை தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம +2 வந்து நாட்டு வருமானம் நடத்தியிருந்தோம். அதனோட ஷார்ட் நோட்ஸும் உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துரும். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். டெலகிராமில் எல்லாரும் சேர்ந்துக்கங்கப்பா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மொத்த நாட்டு உள்நாட்டு உற்பத்தி இந்த லெசனில் நம்ம உங்களுக்கு ஷார்ட் நோட்ஸ் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் பார்த்துருங்க. அந்த லெசனில் நம்ம பார்த்தது எல்லாமே உங்களுக்கு சுருக்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் புக்கில் லெசனை கண்டிப்பாக ஒரு தடவை படிக்கணும்ப்பா. படிச்சுட்டு உங்களோட லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு வந்து இந்த லெசனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் பண்ணி தந்துடுவோம். ஜிஎஸ்ஸும் கொடுக்குறோம், உங்களுக்கு தமிழ் ப்ளஸ் மேக்ஸு எல்லாமே கொடுக்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வாங்க நம்ம இந்த ஷார்ட் நோட்ஸ் உங்களுக்கு எப்படி ரெடி பண்ணியிருக்கோங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜிடிபியின் வரையறை வந்து கொடுத்துருக்கோம். ஜிடிபியின் வரையறை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபார்முலாவோடு சேர்த்து உங்களுக்கு இந்த இதில் கொடுத்துருக்கோம்ப்பா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இடைநிலை பண்டங்கள் மற்றும் பணிகள். அந்த இடைநிலை பண்டங்கள்னா உங்களுக்கு என்னது, அதை யார் வந்து என்ன சொன்னாங்க, அதாவது டாபர் ராக்குங்கிற பொறியியல் வல்லுநர் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இடைநிலை பண்டங்கள் மட்டுமே சேர்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொன்னாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்ப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, நாட்டு வருமானம்னா என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம். நாட்டு வருமானம் என்பது ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. What is வாட்னு மட்டும்தான்ப்பா கொடுத்துருக்கோம். இது ஒன்லைனர் மாதிரி உங்களுக்கு ஷார்ட் நோட் மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு 10 பக்கம் 12 பக்கம் இருந்த லெசனை உங்களுக்கு ஒரு 4 பக்கத்துக்கு சுருக்கி எக்ஸாமுக்கு என்ன தேவையோ, நீங்கள் எப்படி படித்தா உங்கள் மனசில் நிற்குமோ அதன்படி நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்ப்பா. இது எங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு 2 நாள் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் இதை உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு நம்ம அதையும் பிரித்து கொடுத்துருக்கோம். இந்த லெசனில் நீங்கள் மெயினாக என்ன படிப்பீங்க அப்படின்னா ஜிடிபினா என்ன, இறுதிநிலை பண்டங்கள் பணிகள்னா என்ன, நாட்டு வருமானம்னா என்ன, மொத்த நாட்டு உற்பத்தினா என்ன, மொத்த நாட்டு உற்பத்தியில் வந்து நிகர நாட்டு உற்பத்தி என்ன, நிகர உள்நாட்டு உற்பத்தி, தலா வருமானம் அதுனா என்னன்னு நம்ம இப்போ லெசனில் பார்த்தோம்னா, அதே மாதிரி அந்த பாக்ஸில் கொடுத்துருந்தாங்கல்ல தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் வந்து அவங்க அந்த தனிநபர் வருமானத்தை பற்றி 67 68லேயே சொன்னாங்கல்ல, அந்ததோட டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த இதில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தனிநபர் வருமானம், செலவிட தகுந்த தகுதியான வருமானம்ங்கிறது வித் ஃபார்முலாவோட கொடுத்துருப்போம்ப்பா. அதே வந்து உங்களுக்கு சைமன் குஸ்ரட் அவர்கள் வந்து ஜிடிபியின் நவீன கருத்தை சொன்னாங்கல்ல, அதுவும் உங்களுக்கு இயரோட கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் கணக்கிடுதல் எந்த முறையில் கணக்கிடுறாங்க அப்படின்னு செலவின் முறை, வருமான முறை ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்முலாவோடையே கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் பாருங்கள், மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் முக்கியத்துவமும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதோட முக்கியத்துவம் பாயிண்ட் பாயிண்ட்டாக உங்களுக்கு எப்படி படித்தா மனசில் நிற்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் குறைபாடுகள், நிறைகளும் கொடுத்துருக்கோம், குறைகளும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அந்த லெசனில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, முதன்மை துறை வேளாண்மை, இரண்டாம் துறை தொழில்துறை, மூன்றாம் துறை பணிகள் துறை வரும். அதே அந்த டேட்டா வந்து கீழே கொடுத்துருந்தாங்கல்ல, வேளாண் பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடமும் உலக உற்பத்தியில் வந்து இந்தியா பங்கு வந்து 7.39% டேட்டா கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த டேட்டாவை நீங்கள் டிஃப்ரென்ஸ் பண்ணி படிக்கணுங்காக கலரில் கொடுத்துருக்கோம்ப்பா. அதே மாதிரி இந்தியா தொழிற்துறையில் 6வது இடமும் பணிகள் துறையில் 8வது இடமும் அப்படின்னு கொடுத்துருப்போம். அதே டேட்டா பாருங்கள், பொருளாதாரத்தில் விவசாயத்துறையின் பங்களிப்பு உலக சராசரி 6.4% விட அதிகமாக இருக்குது. உலக சராசரி 6.4, ஆனால் இந்தியாவின் பங்கு வந்து 7.39. அந்த வித் டேட்டாவோட உங்களுக்கு இந்த ஷார்ட் நோட்ஸ் இருக்குப்பா, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், தொழிற்துறையின் பங்கு வந்து 30% கம்மியாக இருக்குது, பணிகள் துறையில் 63% குறைவாக இருக்குங்கிறதையும் வித் டேட்டாவையும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஜிவிஏனா என்னன்னு கொடுத்துருக்கோம், அதுக்குரிய ஃபார்முலாவும் கொடுத்துருக்கு. அப்புறம் பாருங்கள், மனித மேம்பாட்டு குறியீடு வந்து அந்த பாக்ஸில் கொடுத்துருந்தாங்கல்ல, HDI வந்து 1990ல் பாகிஸ்தானை சேர்ந்த இவங்க மஹபூப் உல் ஹக் அப்படிங்கிறவங்க வந்து அறிமுகப்படுத்தினாங்கன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி HDIயில் இந்தியா 189 நாடுகளில் 130வது இடத்திற்கு உயர்ந்துள்ளது அப்படின்னு பாக்ஸில் கொடுத்துருந்தாங்க, அதையும் கொடுத்துருக்கோம். அப்புறம் GNH சொல்லியிருந்தாங்கல்ல, 1972ல் ஜிக்மே சிவாங்கே வந்து பூட்டான் அரசர் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. 2011ல் ஐக்கிய நாடுகள் சபை மகிழ்ச்சிங்கிற வார்த்தைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றினதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த நாலு தூண்களையும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கட்டும்னு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கோம்ப்பா. இந்த 9 தூண்களும் வந்து உங்களுக்கு அப்படியே நம்பர் போட்டு உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். புக்கில் ஒரு மாதிரி பாரா மாதிரி கொடுத்துருந்தாங்க, இது உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக ஒன் பை ஒன்னாக நம்பர் போட்டு உங்களுக்கு லெசன் மாதிரி கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம டெலகிராமில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம்ப்பா. இது உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். ஒரு 10 பக்க புக்கை வந்து நீங்கள் என்ன என்ன எக்ஸாமுக்கு படிக்கணும், நீங்கள் என்ன என்ன படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் நோட் மாதிரி கொடுத்துருக்கோம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் புக்கை படிக்கணும்ப்பா. படிச்சுட்டு இதை வந்து உங்கள் லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு வந்து இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.